ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது ஸ்வீட்டான வெண்பொங்கல்னு சொல்லலாங்க. இப்போ வந்து நான் வெல்லம் வச்சு நெய் ஆட் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கோம். சூப்பரான டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டூ டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரைஸில் இருக்க அழுக்கு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற தூசிகளெல்லாம் வெளியே வந்துருங்க. நமக்கு ஒயிட்டாக நமக்கு வந்து ரைஸ் வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற விட்டு நம்ம வந்து வெண்பொங்கல் வந்து செய்ய போகிறோம். ஏன் ஊற வைக்கிறோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொங்கல் வந்து சாஃப்டாக நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து கொல கொலன்னு நமக்கு வந்து கிடைக்குங்க. அதுக்காக நம்ம வந்து ஊற விட்டு செஞ்சிங்கன்னா நமக்கு ரைஸ் நல்லா வே வெந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து குக்கரில் வேகடிக்க போகிறோம் ரைஸை. ஏன்னு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்ம குயிக்காக செய்யணுன்னா குக்கரில் வந்து செஞ்சுக்கலாங்க. அதாவது ஒரு த்ரீ ஃபோர் விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான வெண்பொங்கல் வந்து தயாராகி வந்துருங்க. அந்த ஸ்டேஜில் ஸ்வீட்டெல்லாம் எப்படி சேர்த்தலான்றதும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ டூ டம்ளர் வந்து ரைஸுக்கு நம்ம ஃபோர் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுனாலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு த்ரீ ஃபோர் விசில் விட்டு நம்ம வந்து விசில் வச்சு ரைஸை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி சாதம் வந்து இந்த பக்கம் வேகிட்டுங்க. இந்த சைடு வந்து பால் நான் பசுமாட்டு பால் வந்து காய வச்சு எடுத்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறி விட்டு தான் நம்ம வந்து பால் சேர்த்தணுங்க வெண்பொங்கலுக்கு. சூப்பராக நமக்கு வந்து டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது இந்த பால் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசில் வந்து வந்தாச்சுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் செய்கிறதுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு அல்லது கடலப்பருப்புன்னு சொல்லுவாங்களா, அது கடலை பருப்பு, இது கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாங்க. நான் வந்து உங்களுக்கு சிம் சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் வந்து ஆஃப் கேஜி வெல்லம் வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஆட் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் நாலும் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நமக்கு வெள்ளைப்பாகு வந்து கிடைச்சி வந்துருங்க. நாம் வந்து டைரெக்டாக வெல்லம் வந்து சேர்த்த போகிறது இல்லைங்க வெண்பொங்கலுக்கு. இந்த மாதிரி வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணி தாங்க நம்ம வந்து வெண்பொங்கல் வந்து செய்ய போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் வந்து இது வேறு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு கொல கொலன்னு வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக பொங்கலுக்கு தேவையான பதம் வந்து சொல்லலாங்க. இந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள் ரைஸு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க.
ஆவி பறக்க பறக்க கேமராவே ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லாங்க. அந்தளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பாருங்கள், பூ மாதிரி நல்லா நமக்கு வெண்பொங்கல் செய்கிறதுக்கு தயாராகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா, அது வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த வெல்லத்தில் இருக்கிற அழுக்கு ப்ளஸ் வந்து கல்லுகள் எதுனா எக்ஸ்ட்ரா இருந்தால் தூசிகளெல்லாம் இருந்தால் வெளியே வந்துடும், நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ வந்து வெள்ளைப்பாகு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. வெள்ளைப்பாகு வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப இது மாதிரி இருக்கக்கூடாதுங்க. மீடியமான ஸ்டேஜில் நம்ம செஞ்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், மேலே இருக்கிற தூசி கல் எதுனா எக்ஸ்ட்ரா இருந்த வெள்ளைப்பாகுல இருக்கிற ஜாகிரி இருக்கிறது எல்லாமே வெளியே வந்துடும் நம்மளுக்கு. இப்போ வந்து நமக்கு ரைஸ் வந்து கிளறி விட்டுக்கலாங்க. ரைஸ் நீங்கள் வேகாத நீங்கள் வந்து வெல்லம் வந்து சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக ரைஸ் வேகாதுங்க. இந்தளவுக்கு நம்ம கொல கொலன்னு வேக வச்சு நம்ம சேர்த்தும் போதே பாருங்கள், ஓரளவுக்கு ரைஸ் வந்து நல்லா தெரியுது நல்லாவே. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் விசில், அதாவது விசில் போடாமல் குக்கர் மூடி மட்டும் போட்டு நம்ம டூ மினிட்ஸ் வந்து அடுப்பில் வந்து அப்படியே விட போகிறோம். சிம்மில் மூடி போட்டு விட போகிறோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து என்ன சேர்த்துலான்னு பார்த்தீங்கன்னா, மில்க் வந்து சேர்த்துக்கலாங்க. பால் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் லிட்டர் பால் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது சிம்மில் விட்டுருங்க லைட்டாக தீயாத அளவுக்கு. விசில் வந்து போட தேவையில்லைங்க. லைட்டாக மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு வந்து எப்படி போடலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது நம்ம இதில் வந்து கோகோனட் வந்து சேர்த்துறோம். வெண்பொங்கல் வந்து கோகோனட் சேர்த்தும்போது அந்த கோகோனட்டோட நெய்யோட வாசம் வந்து இருக்கும்போது சாப்பிடும்போது கோகோனட் வந்து பல்லில் தடும்போது சூப்பரான டேஸ்ட்டு நம்மளுக்கு கொடுக்குங்க. வெண்பொங்கல் வந்து ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு இன்னும் குக்காகி வந்திருக்கு. சூப்பரான வெண்பொங்கல் வந்து தயாராகிடுச்சுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க. அதுவும் அந்த மில்க்கு சேர்த்தும்போது தாங்க இன்னும் வாசனையே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. அதுலேயும் நெய் சேர்த்துனா இன்னும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு வந்து தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கீ வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சை வந்து நம்ம சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு தேங்காய் வந்து கட் பண்ணி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ கீ வேணுமோ அந்த அளவுக்கு.
நம்ம வந்து சேர்த்து செஞ்சுக்கலாங்க. கீ வந்து நல்லா ஹீட் ஆன பின்னாடி முந்திரி திராட்சை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை இந்த முந்திரியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து தேங்காய் அப்படியே சேர்த்து நான் வதக்கி அந்த வாசனை வரணுங்களா தேங்காயோட ஃப்ளேவர், அதனால் மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் நம்ம வந்து முந்திரியும் திராட்சையுமே தனியாக எடுத்து வச்சுக்கிறோம், இல்லைன்னா தீஞ்சிருங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஃப்ரை பண்ணும்போதே எடுத்து வச்சுருங்க. செகண்டாக வந்து தேங்காயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், திராட்சையெல்லாம் தீய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா திராட்சை முந்திரியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காயை வந்து நம்ம தேங்காய் துண்டுகளை சேர்த்து நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் வந்து எதுக்கு சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான சுவையில் நமக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சுங்க. ஓரளவுக்கு ஃப்ரை ஆனாவே போதுங்க. இப்போ வந்து நம்ம கீயோட அதை சேர்த்துக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க தேங்காய் வெண்பொங்கல். மில்க்கு, கீ, தேங்காய், வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் சேர்த்தும்போது வெண்பொங்கல்னால் அட்டகாசமான வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான சுவையில் டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.